என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எவ்வாறான ஒரு அரசியல் காலத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாட்டிலே ஒரு பாரிய அரசியல் மாற்றம், நல்லாட்சி என்ற ஒரு அரசாங்கத்தை நாங்கள் ஏற்படுத்தியதில் நூற்றுக்கு நூறு பங்களித்தவர்கள் தமிழர்களும் முஸ்லிம்களும் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்று கௌரவ மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றார் என்று சொன்னால் அது இங்கிருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாக்கும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கின்றார் என்று சொன்னால் அது இங்கிருக்கின்ற ஒவ்வொருவருடைய, ஒவ்வொரு தாய்மாருடைய, முஸ்லிம்களுடைய வாக்கும் அல்லது தமிழ் சகோதரருடைய வாக்கும் என்பதை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான ஒரு நல்லாட்சியை நாங்கள் ஏற்படுத்திவிட்டு என்ன காரணத்துக்காக நாங்கள் அவ்வாறான ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்துவதற்காக எந்த எந்தவித பயனையும் எதிர்பார்க்காது ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் சமூகம் திரண்டு ஒரு பெரிய துரோகியை இந்த நாட்டிலே முஸ்லிம்களை கொன்று குவிக்க வேண்டும் அல்லது திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்ற விமல் வீரவன்ச போன்ற சதி திட்டங்கள், கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் போன்ற சதி திட்டங்கள் தீட்டிய அந்த தலைமைகள் அவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நாங்கள் எல்லோருமே எடுத்து அதை இன்று சாதித்த பெருமை எங்களுக்கு சேரும். அந்த நல்லாட்சியை நாங்கள் கவிழ்க்கப் போகின்றோமா இல்லையா என்பதற்கான தீர்மானத்தை எடுக்கின்ற தேர்தல் வருகின்ற தேர்தல் என்பதை ஒவ்வொரு முஸ்லிம் சகோதர சகோதரியும் மறந்துவிடக் கூடாது. நாங்கள் வெற்றிலைக்கு அளிக்கின்ற வாக்கு ஒவ்வொன்றும் மஹிந்த ராஜபக்ஷ என்ற அந்த ஒரு துரோகியை மீண்டும் இந்த நாட்டிலே ஏதோ ஒரு வகையிலே ஆட்சியில் அமர்த்துவதற்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கான வாக்கு என்பதை இங்கிருக்கின்ற ஒவ்வொருவரும் நாங்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். என்ற வாக்கு மைத்திரிக்கு என்று சொல்லும் அளவுக்கு அதை இந்த மக்கள் நம்புவார்கள் என்ற அளவுக்கும் இன்று அரசியல்வாதிகளுடைய பித்தலாட்டம் இருக்கின்றது என்று சொன்னால் கவலையாக இருக்கின்றது. அந்த அளவு அரசியல் தெரியாதவர்கள் அல்ல வெத்திலைக்கு போட்டால் மஹிந்த ராஜபக்ஷதான் இந்த நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவார் என்ற அந்த சிறிய அரசியல் ஞானம் கூட தெரியாதவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளாமல் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசியல் தலைமைகளையும் நாங்கள் காண்கின்றோம். கௌரவ ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களே ஒட்டுமொத்தமாக நான் இந்த தேர்தலிலே இவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று தெளிவாக கூறியிருக்கின்ற வேளையிலே தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்தித்திருக்கின்றோம். ஷிப்லி அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், ஆட்சி அதிகாரத்துக்காக, அரசியல் அதிகாரத்துக்காக நீங்கள் வெத்திலைக்கு வாக்களித்தால் அரசியல் அதிகாரம் ஒருபோதும் வரப்போவதில்லை என்பதையும் புரியாதவர்கள் அல்ல. வெத்திலைக்கு வாக்களித்து சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் ஒருவேளை எம்பி ஆனால் எங்கிருந்து அவருக்கு அரசியல் அதிகாரம் வரப்போகின்றது என்று நான் அவரை பார்த்து கேட்க விரும்புகிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இன்ஷா அல்லாஹ் வருகின்ற பதினேழாம் தேதி நள்ளிரவு தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கூட்டமைப்பு ஆட்சி அமைக்கும் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா வெத்தில வரும் என்று? ஆட்சிக்கு வந்த மறு என்னத்துக்கு இவங்க எல்லாம் ஆட்சியை அமைக்கின்ற நூற்றி இருபத்தைந்து ஆசனங்களுக்கு மேலெடுத்து தனியே ஆட்சியை அமைக்கக்கூடிய அத்தனை அதிகாரத்தையும் கொடுப்பதற்காக இந்த நாட்டு மக்கள் மீண்டும் காத்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்க ஒரு எம்பி ஆக்கி போட்டு என்ன செய்ய போறோம்? ஐக்கிய வருகின்ற கூட்டாட்சியிலே முப்பத்தி ரெண்டு அல்லது முப்பதா முப்பதா முப்பத்தி ரெண்டா கேபினட் மினிஸ்டர்ஸ் முப்பது மினிஸ்டர்ஸ் தான். முப்பது மினிஸ்டர்ஸ் டிக்ளேர் பண்ணியாச்சு. வருகின்ற அரசாங்கம் நீங்க வாங்கோ, நாங்க டிப்யூட்டி மினிஸ்டர் தாரம், இல்லாட்டி நீங்க வாங்கோ அதிகாரம் தாரம் என்று கூப்பிடுகின்ற ஒரு அரசாங்கம் வரப்போறல்ல. வருகின்ற அரசாங்கத்திலே கௌரவ ரவுஃப் ஹக்கீம் ஒரு அமைச்சராக இருப்பார். சில வேளை ரிஷாட் வெண்டு வந்தா அவர் ஒரு அமைச்சராக இருப்பார். கபீர் ஹாஷிம் ஒரு அமைச்சராக இருப்பார். மிஞ்சி போனா ஹலீம் ஒரு அமைச்சராக இருப்பார். அதுக்கு பிறகு டிப்யூட்டி மினிஸ்டருக்கும் அங்க நிறைய அடிக்கிறிக்கு, ஹசன் அலி சார்ல இருந்து நம்மட தௌபிக்ல இருந்து அங்காள எல்லாம் நிறைய போலில நிக்கி. இதுக்கு மேல யாரை கொடுத்து எங்க அமைச்சு பதவி கொடுக்கிறது?
ஆகவே எந்த ஒரு அரசியல் அதிகாரமும் இல்லாத ஒரு எம்பி பதவியை வெற்றிலைக்கு அங்கீகாரம் கொடுத்து அதை அலங்கரிக்கின்ற ஒரு கேவலமான அரசியலை மட்டக்களப்பு முஸ்லிம் சமூகம் செய்ய போவதில்லை என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது.